ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Aksara Annamalai நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மாசி மாத ராசி பலன்கள். இந்த மாசாந்திர பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாசி மாசத்துல என்ன விசேஷம், அதாவது கிரக நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். மார்ச் பதினொன்றாம் தேதி தான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. மார்ச் பதினொன்றுங்கிறது வந்து மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அது வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார் குரு பகவான். மிதுன ராசியில் இருக்கார். கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. செவ்வாய் வந்து மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கார். கும்பராசியில் மூன்று கிரக நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், புதன், சுக்கிரன், ராகு. சனி மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் வரக்கூடிய மாசி மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாசி பதினொன்று பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். மாசி பதினேழு, அதாவது மாசி பதினேழு மார்ச் ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார், தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைகிறார். மாசி முப்பது, அதாவது மார்ச் பதினாலாம் தேதி, மார்ச் பதினாலு மாசி முப்பது அன்னைக்கு சூரியன் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். அந்த இடத்துல வந்து சனி, சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்படுகின்றது. இது இந்த மூணு கிரகங்கள் தான் பயிற்சி ஆகுது. இந்த மூணு கிரக பயிற்சியை வச்சு தான் உங்களுக்கு பலன்களே மாறுபடும். அதே சமயம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னா மாசி மூணாம் தேதி, அதாவது பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மகா சிவராத்திரி. வருஷத்தில் ஒரு தடவை மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவ வழிபாடு செய்வது சிறப்பு. அன்னைக்கு தான் சிவன் அடிமுடி காணாத ஒரு சக்தியாக உருவெடுத்து நின்ற நாள். சிவனுக்கும் சாரி விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் தன்னுடைய அரூபத்தை காண்பித்த நாள் அன்னைக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு, அதாவது மாசி மூணாம் தேதி பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு. மாசி பதினேழு பிப்ரவரி ஐந்து செவ்வாய்க்கிழமை சர்வ அமாவாசை, மாசி அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய முன்னோர்களுக்கு, தந்தை இல்லாதவர்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது சிறப்பை தரும், உங்களுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய வகையில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி மாசி பதின பதினெட்டு மார்ச் ரெண்டாம் தேதி, மாசி பதினெட்டு மார்ச் ரெண்டாம் தேதி பௌர்ணமி பூஜை, நடராஜர் அபிஷேகம். அன்றைக்கி பௌர்ணமியும் கூட, அதனால தான் பௌர்ணமி பூஜை. நான் வருஷத்தில் ஆறு நாட்கள் வந்து நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த நடராஜர் அபிஷேகம் அந்த பிப்ரவரி மா மாசி பதினெட்டு மார்ச் ரெண்டாம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாத கடைசி, அதாவது மார்ச் பதினாலாம் தேதி மாசி முப்பதாம் தேதி காரடையான் நோன்பு. சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கணவனுக்காக எடுக்கக்கூடிய விரத நோன்பு, ஸோ காரடையான் நோன்பு. அன்னைக்கு ஹோலிகா பண்டிகை, ஹோலி பண்டிகையும் கூட. அது அன்னையோட வந்து மாசி மாதம் முடிந்து ப பங்குனி மாதம் அடுத்த நாள் ஆரம்பம். அன்னைக்கு ராத்திரிக்கு மேலே பங்குனி ஆரம்பம். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கான மாசி மாத ராசி பலன்கள். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களுக்கு பிறகு, இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் நீண்ட வருடங்களுக்கு பிறகு உங்களுடைய குழந்தைகளை பற்றிய நற்செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்கள் வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய லாபம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பதவி உயர்வு, மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கான மருத்துவ தீர்வுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வழக்கு சம்பந்தமாக வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. அதனால உடம்பு ரீதியாக பிப்ரவரி இருபத்தி மூணுக்கு மேலே, மாசி பதினொன்றுக்கு மேலே உடம்பு ரீதியான இருந்த சங்கடங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இரண்டாம் வீட்டதிபதி உச்சமாக இருக்காரு. அதனால கொஞ்சம் வார்த்தையில கவனமாக இருந்துக்கோங்க பிப்ரவரி இருபத்தி மூணு வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட பிறந்தவங்க கிட்ட தேவையில்லாமல் சண்டை வராமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஸ்மூத்தாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகள், அதே சமயம் உத்தியோகஸ்தர்கள், மேலதிகாரிகள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்கள் மேலதிகாரிகள் மரியாதை கொடுப்பது மட்டுமல்லாமல் உங்களை பற்றி பெருமையாக பேசுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு பொறுப்புகள் கூடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகளற்ற சூழ்நிலை ஏற்படும். ராசிநாதன் உச்சமாக இருக்கார். எதிரி இருந்தாலும் சரி உங்கள் பக்கத்துலேயே இருப்பான், அவனை தட்டி அவனை அமுக்கி வச்சுருப்பீங்க. அதாவது என்னென்னா, எதிரியை வெளியில் விடக்கூடாது. ஒரு சின்ன கதை என்னென்னா, சன்னியாசி மகாபெரிவர், காஞ்சி மகாபெரிவர், அவர் என்ன சொன்னார், குத்தம் கண்டுபிடிக்கிறவன் கோவப்படுறவனெல்லாம் பக்கத்துலேயே வச்சிருக்காரு அப்படின்ட்டு. அதுக்கு அவர் சொன்ன எக்ஸாம்பிள் என்னென்னா, சிவனுடைய கழுத்தில் பாம்பு இருக்குது, ஏன் பாம்பை வெளியில் வச்சிருக்க வைக்காம அவருக்கு வச்சிருக்காருன்னா, சிவன் தன்னுக்கிட்ட இருக்கக்கூடிய பாம்பை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்குது. அது மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிரியாக செயல்பட்டவர்கள் அடங்கி போகக்கூடிய வகையில் செயல்படுவீங்க. அதே சமயம் உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். ஆரோக்கியத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடம்புல ஒரு க்ளோ வரத்துக்கான நேரம். கால் பகுதி, முட்டி பகுதி, இடுப்பு பகுதியில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இளைய சகோதரர்களின் வளர்ச்சியை கண்டு பூரிப்படைவதற்கான யோகம் ஏற்படுகின்ற மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது. இதில் இரண்டாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு போகிறதுனால குடும்பத்தில் குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகி அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பதற்கான சூழ்நிலை ஏற்பட்டு அதனால் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, நெருப்பு சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆசிட் சம்பந்தமான தொழில் செய்பவர்கள், அதே மாதிரி கெமிக்கல் சம்பந்தமான தொழில் செய்பவர்கள், அதே மாதிரி வந்து நீங்கள் மெடிக்கல் சம்பந்தமான ப்ரொஃபஷனல்ஸ், மெடிக்கல் டாக்டர்ஸ், இந்த மருந்தகம் வைத்திருப்பவர்கள், ஊசி மருந்தெல்லாம் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இப்பொழுது அமோகமான வளர்ச்சி ஏற்படுறதுக்கான அரசாங்க அனுகூலம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுடைய நீண்ட நாள் தோல்விகள் வெற்றிகளாக மாறக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் இருக்க போகிறது. இந்த துலாம் ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு பூரிப்படைவதற்கான யோகம் ஏற்படும். குழந்தைகளால் ஏற்படுகின்ற கவலைகள் விலகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மருத்துவ ரீதியான முயற்சிகள் உதவிகரமாக செயல்படும். இந்த மாதத்திற்கான பரிகாரம், அதாவது துலாம் ராசியில் பிறந்தவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, பித்திருக்கள் வழிபாடு. இந்த மாதம் உங்களுக்கு வந்து வீட்டில் வயதான முன்னோர்கள் யாராவது இறந்துருந்தாங்க, அவங்களுக்கு இந்த மாதம் திதி வருதுன்னா அதை கரெக்டாக பண்ணுங்க. உங்கள் அப்பா, நீங்கள் உங்கள் அப்பா இருக்காரு நான் பண்ண முடியாதுன்னா உங்கள் அப்பாவை பண்ண வைங்க. அதுக்கு உண்டான உதவிகளை செய்யுங்கள். இதன் மூலமாக முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திடும். இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சில ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உங்கள் ராசிக்கு நற்பலன்கள் அதிகரிக்க வேண்டும், உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க அடியேனின் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு பேசலாம். கீழே வந்து வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன், டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கும் கொடுத்துருக்கேன். நான் சென்னையில் இருக்கிறதுனால சென்னையில் நேரில் வந்து பார்க்குறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.